நிமிடத்துக்கு நிமிடம் இந்த உலகம் மாற்றங்களை சந்தித்து வருகிறது. அந்த மாற்றங்கள் பல நிகழ்வுகளாக மாறுகிறது. நாம் உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருந்தாலும் தேசம் தாண்டி நடைபெறும் சம்பவங்களை அறிந்து கொள்ள நாம் துடிக்கிறோம். உலக நாடுகளில் இன்று நிகழ்ந்த பல்வேறு நிகழ்வுகளை இப்பொழுது பார்க்கலாம். இது உலகம் உங்கள் பார்வைக்கு. காம்பே நகரில் உள்ள ஒரு சந்தையில் தற்கொலை படை நடத்திய தாக்குதலில் ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். நைஜீரியாவில் வருகிற பதினான்காம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தொடர்ந்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தி வருவதால் அங்கு பெரும் பதற்றம் நீடிக்கிறது.
நைஜீரியாவில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினரின் ஆட்சியை நிறுவுவதற்காக போகோ ஹராம் தீவிரவாதிகள் தொடர்ந்து நாச வேலைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். வடகிழக்கு நைஜீரிய நகரமான மைடுகுரியில் நேற்று முன்தினம் தீவிரவாதிகள் அதிரடியாக புகுந்து தாக்குதலில் ஈடுபட்டனர். அப்போது ராணுவத்திற்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே கடும் துப்பாக்கிச் சண்டை ஏற்பட்டது. இந்த சண்டையில் எட்டு பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இதனை மறுத்துள்ள நைஜீரிய ராணுவம் தீவிரவாதிகளின் தாக்குதல் முறியடிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இதற்கிடையே ஆயுதம் ஏந்திய வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள்களில் வந்த தீவிரவாதிகள் மைடுகுரி நகரின் தெற்கு பகுதியில் உள்ள மேலும் மூன்று இடங்களில் தாக்குதல் நடத்தினர். அப்போது வீட்டின் மீது வெடிகுண்டு வீசியதில் மூன்று பேர் உயிரிழந்தனர்.
நான் சைக்கிள் ஓட்டின்னு போயிட்டு இருந்தேன். அப்போது திடீர்னு பார்த்தா பாம்பு அடிக்கிற சத்தம் கேட்டுது. நான் மயங்கி கீழே விழுந்துட்டேன். என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல. நான் எழுந்து பார்த்தேன், ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்.
இதேபோல் பொட்டிஷ்கம் என்ற இடத்தில் உள்ளூர் அரசியல் தலைவர் சபோ கார்பு என்பவரது வீட்டின் அருகில் தற்கொலைப்படை நடத்திய தாக்குதலில் இரண்டு ராணுவ வீரர்கள் உட்பட பனிரண்டு பேர் கொல்லப்பட்டனர். இதில் சபோ கார்பு அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார்.
ஏர் ஏசியா விமானம் கடலில் விழும் முன்பு தலைமை விமானி தன் இருக்கையை விட்டு எழுந்து சென்றுள்ளது தெரிய வந்துள்ளது.
ஏர் ஏசியா விமானம் கடலில் விழும் முன்பு தலைமை விமானி தன் இருக்கையை விட்டு எழுந்து சென்றுள்ளது தெரியவந்துள்ளது. இந்தோனேசியாவில் இருந்து சிங்கப்பூருக்கு நூற்று அறுபத்தி இரண்டு பயணிகளுடன் சென்ற Q Z eight five zero one என்ற விமானம் ஜாவா கடலில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் அனைவரும் பலியாகியுள்ளனர். இதனையடுத்து நடந்த மீட்பு பணியில் இதுவரை விமான விபத்திலிருந்து எழுபத்தி இரண்டு உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
இந்த நிலையில் கருப்பு பெட்டியில் சோதனை செய்து பார்த்ததில் மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. இது குறித்து அதிகாரிகள் கூறுகையில், விமானத்தை கட்டுப்படுத்தும் கம்ப்யூட்டரில் ஒரு வாரத்திற்கும் மேலாக கோளாறு இருந்துள்ளது. கோளாறுடனேயே விமானத்தை ஓட்டியுள்ளனர். கோளாறு அதிகரிக்கவே தலைமை விமானி இரியாண்டோ என்பவர் கட்டுப்பாட்டு கம்ப்யூட்டர் சிஸ்டத்தை செயல் இழக்கச் செய்துள்ளார். அவர் அந்த சிஸ்டத்தை செயல் இழக்கச் செய்ய தனது இருக்கையில் இருந்து எழுந்து சென்றபோது துணை விமானி ரெமி பிரவுஸ்லின் பொறுப்பில் இருந்த விமானம் கட்டுப்பாட்டை இழந்து கடலில் விழுந்துள்ளது. தலைமை விமானியின் இந்த செயல் விமான போக்குவரத்து துறை நிபுணர்களை வியக்க வைத்துள்ளதாக கூறப்படுகிறது.
அமெரிக்காவை சேர்ந்த பாபி கிறிஸ்டினா பிரவுன் என்ற நடிகை குளியலறையில் மயங்கி கிடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அமெரிக்காவைச் சேர்ந்த பாபி கிறிஸ்டினா பிரவுன் என்ற நடிகை குளியலறையில் மயங்கி கிடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரியாலிட்டி ஷோ நடிகையான பாபி கிறிஸ்டினா பிரவுன் என்பவர் நேற்று முன்தினம் அவரது வீட்டில் உள்ள குளியலறை தொட்டியில் சுய நினைவின்றி கிடந்துள்ளார். அப்போது இவரது கணவர் நிக்காட்டின் கிறிஸ்டினாவை மீட்டு உடனடியாக மூச்சு நின்றவர்களுக்கு செய்யப்படும் சிபிஆர் எனப்படும் அவசர கால முதலுதவியை அளித்துள்ளார். இதன் பின் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட கிறிஸ்டினாவை பரிசோதித்த மருத்துவர்கள் மூளை வீக்கம் காரணமாக கோமாவில் இருப்பதாக கூறியுள்ளனர். இந்த நிலையில் இவர் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கலாம் என்றும் அதனால் இவ்வாறு நடந்திருக்கலாம் எனவும் கூறப்பட்டு வந்ததை அடுத்து போலீசார் அவரது வீட்டில் அதிரடி சோதனை நடத்தியுள்ளனர். ஆனால் அவர் வீட்டில் போதை மருந்து ஒன்றும் இல்லை என்பதை போலீசார் உறுதி செய்துள்ளனர். தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் கிறிஸ்டினாவின் உடல்நிலை குறித்து மருத்துவர்கள் கூறுகையில், கிறிஸ்டினா உயிருடன் இருக்கிறார், மூச்சு விடுகிறார் என்று மட்டும் தெரிவித்துள்ளனர். எனவே அவர் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பியவுடன் அவரிடம் இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தவுள்ளனர்.
அமெரிக்காவின் வடகிழக்கு பகுதியில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு கடும் பனிப்புயல் வீசியது. அதனால் பல நகரங்கள் பனியால் மூடின. ஆயிரக்கணக்கான விமான சேவைகளும் வாகன போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டன. பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் வடகிழக்கு அமெரிக்காவில் தற்போது மீண்டும் பனிப்புயல் வீசி வருகின்றது.
நியூயார்க் நகருக்கும் பாஸ்டனுக்கும் இடையே மழை போல் பனி கொட்டுகிறது. இதனால் வீடுகளின் கூரைகள் மற்றும் ரோடுகளில் இரண்டு அடி உயரத்துக்கு பனி மூடி கிடக்கிறது. போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் நீண்ட தூரம் சென்று பணியாற்றும் லட்சக்கணக்கான மக்கள் வீடுகளில் முடங்கி கிடக்கின்றனர்.
Doing okay. I'm not feeling as energetic and excited, but I mean, I think I'm prepared.
எனக்கு இந்த பனி புயலை பார்த்தா ரொம்ப உற்சாகமா இருக்கு. நான் நல்ல லெதர் Jackets, கிளாஸ்லாம் போட்டு நான் என்னை cover பண்ணியிருக்கேன்.
I got my goggles. I got my five layers of
Chicago நகரும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கு ஒரு அடி உயரத்துக்கு பனி மூடி கிடக்கிறது. சிகாகோ, பாஸ்டன், நியூயார்க் நகரில் உள்ள விமான நிலையங்களில் பனி போர்வை போல் படர்ந்து கிடக்கிறது. இதனால் அங்கிருந்து புறப்படும் நூற்றுக்கணக்கான விமானங்களின் சேவை நிறுத்தப்பட்டது. மிட்வெஸ்டில் இருந்து நியூ இங்கிலாந்து வரை பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் வெர்மோண்ட், நியூ ஹாம்பிஷிர், மெய்னே, மசாசுசெட்ஸ், ரோ தீவு மற்றும் வடக்கு கனெக்டிகட் பகுதிகளை பனிப்புயல் தாக்கும் அபாயம் உள்ளதாக வானிலை மையம் எச்சரித்துள்ளது.
It's sort of the novelty of being able to ski in the streets and ski in these areas where you usually see cars uh, packing roads.
ரோட்டில் பஸ்ஸு car போகிறதெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இந்த பனி பொழிவுனால பஸ்ஸு கார் எதுவுமே போகல. நாங்கள் இப்படி தான் சறுக்கின்னு போகிறோம்.
இந்த புயலெல்லாம் சகிச்சிக்க முடியுது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்த பனி புயலை மிக மோசமானது.
பிரான்ஸ் தாக்குதல் சம்பவ வீடியோவை தீவிரவாதி ஒருவர் மின்னஞ்சல் அனுப்ப முயற்சித்ததாக அமெரிக்க உளவுத்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார்.
பிரான்ஸ் தாக்குதல் சம்பவ வீடியோவை தீவிரவாதி ஒருவன் மின்னஞ்சல் அனுப்ப முயற்சித்ததாக அமெரிக்க உளவுத்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள சார்லி ஹெப்டே வார பத்திரிகை அலுவலகத்திற்குள் செரீப் குவாச்சி மற்றும் சயீத் குவாச்சி என்ற தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பத்திரிகை ஆசிரியர், கேலிச்சித்திரம் வரைபவர்கள் உட்பட பதினேழு பேர் பலியாகியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து பாரிஸ் அருகே உள்ள கோஷர் சூப்பர் மார்க்கெட்டுக்குள் புகுந்து நான்கு பேரை பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருந்த இரண்டு தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பிரான்சில் நடந்த இந்த தாக்குதல்கள் உலக நாடுகளை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த நிலையில் கோஷர் சூப்பர் மார்க்கெட்டுக்குள் புகுந்து மூன்று பேரை சுட்டுக் கொன்ற தீவிரவாதி அதுவரை நடந்த தாக்குதல் காட்சிகளை அந்த கடையிலிருந்து கணினியை பயன்படுத்தி மின்னஞ்சல் அனுப்ப முயற்சித்ததாக அமெரிக்க உளவுத்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார்.
En criant.
Parle, parle pas, parle pas, faut laisser.
இது குறித்து பிரான்சின் பிரபல நாளிதழின் நிருபர் கூறுகையில், முதல் மூன்று நபரை சுட்டுக் கொண்ட தீவிரவாதிகளை போலீசார் சுற்றி வளைத்துள்ளனர் என்றும், இதனால் சற்று பதற்றமடைந்த மற்றொரு தீவிரவாதி சுமார் ஏழு நிமிடங்களாக நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பவத்தை பதிவு செய்த கோப்புகளை மின்னஞ்சல் மூலம் யாருக்கோ அனுப்ப முயற்சித்துள்ளார் என்றும் கூறியுள்ளனர். மேலும் இத்தகவலை வெளியிட்டுள்ள அமெரிக்க உளவுத்துறை அதிகாரி கூறியதாவது, வீடியோ பதிவை தனிநபர் அல்லது நன்கு தெரிந்த நபர்களுக்குத்தான் அவர் அனுப்பி இருக்க வேண்டும். ஊடகங்களுக்கு அனுப்பியதாக நினைக்க முடியவில்லை. இது தொடர்பாக சூப்பர் மார்க்கெட்டில் உள்ள கணினிகளை ஆய்வு செய்துள்ளோம். இதிலிருந்து உரிய தகவல் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம் என்று தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவில் எட்டு மாத கர்ப்பிணியான தாயையும் தந்தையையும் மூன்று வயது மகன் துப்பாக்கியால் சுட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அமெரிக்காவில் எட்டு மாத கர்ப்பிணியான தாயையும் தந்தையையும் மூன்று வயது மகன் துப்பாக்கியால் சுட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நியூ மெக்சிகோவில் நடந்த இந்த சம்பவத்தால் மூன்று வயது மகன் தனது தாயின் கைப்பையில் பாடல்களை கேட்க ஐபாடை தேடியுள்ளார். ஆனால் கையில் துப்பாக்கி கிடைத்ததும் விளையாட்டாக தந்தையை நோக்கி சுட்டுள்ளான். இதில் தந்தையின் பின்புறத்தில் நுழைந்த குண்டு இடுப்பு வழியாக வெளியேறி கர்ப்பிணி தாயின் கையை சுட்டது. தற்போது குண்டடிப்பட்ட பெற்றோர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்திற்கு காரணமான துப்பாக்கியை கையகப்படுத்திய போலீசார் இந்த அசம்பாவிதத்தால் உயிர் சேதம் எதுவும் நிகழவில்லை என தெரிவித்துள்ளனர். மேலும் அந்த சிறுவனும் அவனது இரண்டு வயது தங்கையும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க குழந்தைகள், இளைஞர்கள் மற்றும் குடும்ப நலத்துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இது குறித்து போலீசார் கூறுகையில், பெற்றோர்களின் கவனக்குறைவால் தான் இந்த விபத்து நடந்துள்ளது என்றும், துப்பாக்கியை சொந்தமாக வைத்துக் கொள்ள விரும்புபவர்கள் அது குழந்தைகளிடம் அகப்படாதவாறு பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளனர்.
போஸ்டன் பல்கலைக்கழக குழந்தைகள் நல மருத்துவர் குழு அமெரிக்காவில் ஐபேட், ஆண்ட்ராய்டு போன், டேப்லெட் போன்ற நவீன தொழில்நுட்ப சாதனங்களை உபயோகிக்கும் குழந்தைகளை வைத்து ஆய்வு ஒன்று மேற்கொண்டது. அந்த ஆய்வின் முடிவில் இது குழந்தைகளின் மூளையின் திறனை பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது என்று எச்சரித்துள்ளனர்.
அமெரிக்காவில் ஐபாட், ஆண்ட்ராய்டு போன், டேப்லெட் போன்ற நவீன தொழில்நுட்ப சாதனங்களை உபயோகிக்கும் குழந்தைகளை வைத்து போஸ்டன் பல்கலைக்கழக குழந்தைகள் நல மருத்துவர்கள் குழு ஒரு ஆய்வை மேற்கொண்டது. வழக்கமாக குழந்தை பருவத்தில் குழந்தைகள் சக குழந்தைகளுடன் நட்புறவு கொள்ளுதல், பிற குழந்தைகளுடன் விளையாடுதல், பெற்றோரிடத்து அன்பாக பேசி பகிர்தல் போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டும். ஆனால் இந்த நவீன தொழில்நுட்ப சாதனங்களின் வருகையால் குழந்தைகளின் நேரம் முழுவதும் அந்த நவீன கருவிகளுடனே செலவாகி போகிறது.
Or Tozzle.
Or Tozzle.
Michelle.
No, get car.
You can do.
What about just me and my daddy?
இதுபோன்ற சாதனங்களின் அதீத உபயோகத்தினால் பரிதாப உணர்ச்சி, இரக்க குணம், சமுதாயத்தின் மீதான அக்கறை இவையெல்லாம் இந்த குழந்தைகளிடம் குறைகிறது. வாழ்க்கையில் சந்திக்கும் பிரச்சனைகளின் சிக்கலை தீர்க்கும் மூளையின் திறன் இந்த நவீன சாதனங்கள் அதிக நேரம் உபயோகிப்பதால் குறைகிறது. அது மட்டுமின்றி இந்த குழந்தைகள் அதிக நேரம் தொலைக்காட்சியின் முன்பு செலவிடுவதால் குழந்தைகளின் மொழி மற்றும் சமூக திறன் பாதிக்கப்படுகிறது என்று இந்த ஆய்வு சுட்டிக்காட்டியுள்ளது.
Later, Duck, and good luck.
ஆகையால் இதுபோன்ற நவீன சாதனங்களை குழந்தைகள் பயன்படுத்துவதை அவர்களது மூளையின் திறனில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது என எச்சரித்துள்ளனர்.
கடந்த சில மாதங்களாக ஆப்பிரிக்க நாடுகளை மட்டுமின்றி சர்வதேச நாடுகளையும் அச்சுறுத்தி வந்த எபோலா வைரஸ் தொற்று நோய்க்கான மருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எபோலா நோயினால் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள நாடான லைபீரியாவுக்கு முதன் முதலாக இந்த மருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. லைபீரியாவில் சுகாதார பணியாளர்கள் உள்ளிட்ட சுமார் பத்தாயிரம் பேரிடத்தில் சோதனை செய்து பார்க்கும் செயற்திட்டத்தின் முதற்கட்டமாகவே இந்த தடுப்பு மருந்து அங்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
எபோலா வைரசுக்கு எதிராக இந்த தடுப்பு மருந்து நிரந்தரமான தீர்வாக அமைய முடியுமா என்பது குறித்து உறுதி செய்வதற்கு இந்த பரீட்சார்த்த சிகிச்சை முறை உதவும் என்று நம்பப்படுகின்றது. முன்னணி மருந்து நிறுவனமான கிளாஸ்கோ ஸ்மித் கிளைன் மற்றும் அமெரிக்காவின் தேசிய சுகாதார ஸ்தாபனமும் இணைந்து இந்த மருந்தை உருவாக்கியுள்ளது. நேற்று இசை நிகழ்ச்சியோடு நடந்த விழாவின் மூலம் எபோலா மருந்தை சோதனை செய்யும் பணி தொடங்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது.
Haar cola, want zij heeft ebola.
இதையடுத்து இன்று முதல் தன்னார்வலர்கள் குழுவிற்கு மருந்து கொடுக்கப்பட்டு சோதனை தொடங்கியது. இந்த எபோலா தடுப்பு மருந்து ஏற்கனவே இங்கிலாந்து, அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து மற்றும் மாலி போன்ற நாடுகளில் உள்ள இருநூறு சுகாதார தன்னார்வ பணியாளர்களுக்கு கொடுத்து பரிசோதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
De meid, maar ze zit veel op toilet. En het is daarom dat ik oplet als ik drink van haar cola. Want zij heeft.
ஹாங்காங்கில் மீண்டும் ஜனநாயக உரிமைக்கான போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
ஹாங்காங்கில் மீண்டும் ஜனநாயக உரிமைக்கான போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஹாங்காங் வீதிகளில் இறங்கி மீண்டும் ஜனநாயக உரிமைக்கான போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர்.
கடந்த ஆண்டு இரண்டு மாதங்களுக்கும் மேலாக முன்னெடுக்கப்பட்டிருந்த சீனாவிற்கு எதிரான ஜனநாயக உரிமைக்கான இந்த ஆர்ப்பாட்டத்தை ஹாங்காங் போலீசார் அடக்க முயன்றிருந்தனர். இதனால் போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் வன்முறைகள் வெடித்திருந்தன. இதனைத் தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கானோருடன் ஆரம்பித்திருந்த இந்த ஆர்ப்பாட்டமானது நூற்றுக்கணக்கானவர்களுடன் தொடரப்பட்டு ஒரு கட்டத்தில் அடங்கி போய் அமைதியாக காணப்பட்டது. இந்நிலையில் தற்போது மீண்டும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். தம் நாட்டு ஜனாதிபதியை தெரிவு செய்யும் உரிமையை வழங்க கோரியும் இதில் சீனாவின் தலையீடு இருக்கக்கூடாது என்று கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பார்வையாளர்களை திணற வைத்த இந்த மாற்றுத்திறனாளிகளின் தற்காப்பு கலை இதோ உங்களுக்காக.
பார்ப்பவர்களை பிரமிக்க வைத்தது இந்த ஊனமுற்றோர்களின் தற்காப்பு கலை. சாதனைகளை நிலைநாட்ட ஊனம் ஒரு தடையில்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் அமைந்துள்ளது இந்த காட்சி.
درس كبير في آه، يعني آه، مقاومة الواقع. الواقع هو الانسان كيعيشوا كيعيشوا بشكل ايجابي، كيعيشوا بإيجابية كبيرة جدا.
فعلا فعلا.
وهذه حركات وتطبيقات يعني
மாற்றுத்திறனாளிகள் தற்காப்பு கலையை பயில்வதில் பல்வேறு நெருக்கடிகளை எதிர்நோக்குவர். ஆனால் இங்கு சிலர் தாம் பயின்ற தற்காப்பு கலையை எப்படி வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை பாருங்கள்.
جميل، وكاين تناسق آه، بديع يعني.
دابا دابا سي صلاح الدين خصك تعرف بان سي سعيد ملي دار العرض ديالو في في بطولة العالم في الرباط، دابا بزاف ديال الدول
தற்காப்பு கலை போட்டி ஒன்றில் கலந்து கொண்ட இவர்கள் பல சாகசங்களை செய்து பார்வையாளர்களை பிரமிக்க வைத்தனர். கைகள் கால்கள் இல்லை மற்றும் குள்ளம் என்ற எண்ணம் பெயருக்கு மட்டும்தான், தங்கள் மனதில் உள்ள தன்னம்பிக்கையில் இல்லை என்பதை நிரூபித்துள்ளார்கள் இவர்கள்.
ثاني يعني على البساط، على بساط وزير الشباب والرياضة بالفعل
منهم وزير وزير الشبيبة والرياضة سي منصف الخياط اللي هبط لعندو هو ولا رئيس الجامعة لأن كان داكشي extraordinaire extraordinaire.
بالفعل. وهذا يعني اوه شوف شوف استعراض، حركات استعراضيه.
பிரேசிலில் வாழ்ந்து வரும் பதினான்கு வயது சிறுமி ஒருவர் பிறந்தது முதல் தலைமுடியை வெட்டாமல் சுமார் ஒன்று புள்ளி ஆறு மீட்டர் நீளத்திற்கு தலைமுடியை வளர்த்துள்ளார். பிரேசிலின் ரியோ டி ஜெனிரோவில் வாழ்ந்து வரும் நட்டாஷா மரோஸ் டி ஆண்ட்ரோட் என்பவர் பிறந்தது முதலே தலைமுடியை வெட்டாமல் வளர்த்துள்ளார். இவர் இவ்வாறு தன் உயரத்திற்கு தலைமுடியை வளர்த்துள்ளதால் மற்ற சிறுமிகளைப் போல் இயல்பாக இருக்க முடியாததோடு வீட்டிற்குள்ளேயே சிறைப்பட்டு கிடந்துள்ளார். தனது நீண்ட தலைமுடியை பராமரிக்க தினமும் ஒன்றரை மணி நேரங்களை செலவிட வேண்டியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இவர் தனது தலைமுடியை பராமரிக்க பயன்படுத்தும் ஷாம்புவை வாங்க ஆண்டு ஒன்றுக்கு சுமார் நானூறு பவுண்டுகள் செலவாகுவதாகவும் இது தங்கள் குடும்பத்திற்கு பெரிய செலவாக உள்ளதாகவும் சிறுமியின் தாயார் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிறந்தது முதல் வெட்டாமல் வைத்திருந்த தலைமுடியை சுமார் நான்காயிரத்து ஐநூறு டாலர்களுக்கு விற்கப் போவதாகவும் அந்த பணத்தின் மூலம் தனது படுக்கறையை புதுப்பிக்கப் போவதாகவும் கூறியுள்ளார். எனினும் தலைமுடி வெட்டுவதன் மூலம் தான் புதிய வாழ்க்கை வாழ்வதை உணர்வார் என்று கூறியுள்ளார்.
உலக கண்டங்களில் ஒன்றான ஆஸ்திரேலியா கனவுகளின் தேசமாகவே விளங்குகிறது. கங்காருக்களும் பென்குயின்களும் உலகில் அங்கு மட்டும்தான் காண முடியும். உலகில் பணக்கார நாடுகளான ஒன்றான ஆஸ்திரேலியா கடலால் சூழப்பட்ட கண்டம். இன்று ஆஸ்திரேலியாவை பற்றி சிறப்பு கண்ணோட்டத்தில் பார்க்கலாம்.
உலகின் மிக பண்டைய நிலப்பரப்புகளில் ஆஸ்திரேலியாவும் ஒன்று. இது உலகின் ஆறாவது பெரிய நாடு. அத்துடன் இது மிகவும் வறண்ட பூமிகளிலும் ஒன்று. இதில் ஆறு விழுக்காடு மட்டுமே பயிர் செய்ய உகந்தது. விசாலமான நிலப்பரப்பை உடைய நாடு இது. ஆஸ்திரேலியாவில் கிழக்கு மேற்காக நான்காயிரம் கிலோமீட்டர்களும் வடக்கு தெற்காக மூன்றாயிரத்து எழுநூறு கிலோமீட்டர்களும் உள்ளன. ஆஸ்திரேலியா அதன் மொத்த பரப்பளவில் ஐக்கிய அமெரிக்காவின் நிலப்பரப்புக்கு சமமானது. இந்தியாவை போன்று இரண்டு மடங்கு பெரியது மற்றும் ஐக்கிய ராஜ்யத்தை போன்று முப்பத்தி இரண்டு மடங்கு பெரியது. இங்கு பூர்வ குடிமக்கள் எனப்படுவோர் நான்காயிரம் முதல் ஆறாயிரம் ஆண்டுக்கு முன்பிருந்தே இருந்துள்ளனர் என்று சான்றுகள் உள்ளன. ஆஸ்திரேலியாவின் மக்கள் தொகை இருபத்தி ஓரு மில்லியன். ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி எட்டாம் ஆண்டில் ஐரோப்பியர்களது குடிவரவு ஆரம்பத்தில் இருந்து இதுவரை சுமார் இருநூறு நாடுகளை சேர்ந்த மக்கள் இங்கு குடியேறி உள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கின்படி சுமார் ஏழு மில்லியனாக இருந்தது. தற்போது நாற்பத்தி மூன்று சதவிகிதம் பேர் வெளிநாடுகளில் பிறந்தவர்கள் அல்லது அவர்களது பெற்றோரில் ஒருவர் வெளிநாடுகளில் பிறந்தவர் ஆவார். எல்லாவித மொழி, இனம், சமயம் கொண்டுள்ள ஆஸ்திரேலியா ஐக்கியமாகவும் சமாதானமாகவும் வாழ்கின்றது. ஆஸ்திரேலியா ஒன்றுக்கொன்று முரண்பட்ட அம்சங்கள் பலவற்றை கொண்ட தனித்துவமான நாடு. எழுபத்தி ஐந்து சதவிகிதம் பேருக்கும் அதிகமானோர் நகரங்களிலும், குறிப்பாக தலைநகரங்களிலும், பசுமையான கிழக்கு கரையோரத்தை அண்டிய சமவெளியிலும் தென்கிழக்கு கரையோரத்திலும் வாழ்கின்றனர். இந்த நாட்டில் எங்கு பார்த்தாலும் இயற்கை அன்னையின் கைவண்ணம் தெரியும். ஆஸ்திரேலியாவில் சுத்தமான காற்றுடன் எங்கு பார்த்தாலும் பச்சை பசேலென இயற்கை அழகும் பார்ப்பவரை கவரும் எழில் கொஞ்சும் சாலைகளும் அமைந்திருக்கும் அழகிய நாடு இது. ஆஸ்திரேலியாவில் காடுகள் பெரும்பாலும் பசுமையான சூழலில் பல விலங்கு இனங்களை கொண்டுள்ளது. கங்காரு வகை விலங்குகள் இங்கு அதிகமாக வாழ்கின்றன. மேலும் ஆஸ்திரேலியாவில் பல ஆபத்தான விலங்குகளும் உள்ளன. ஆஸ்திரேலியா கடலும் தீவுகளும் சூழ்ந்த நாடு. இது ஒரு இளம் நாடு என கருதப்பட்டாலும் கூட உலகின் ஏனைய பல நாடுகளைப் போல அதன் சராசரி வயது வாழும் மக்கள் அதிகரித்து கொண்டே செல்வதனால் வயதானவரின் ஜனத்தொகையும் அதிகரித்து செல்கிறது. அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டோரின் ஜனத்தொகை இரண்டாயிரத்தி ஐந்தில் பதிமூன்று புள்ளி ஒன்று விழுக்காடு இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டின் கணக்குப்படி இருபத்தி ஐந்து புள்ளி ஏழு விழுக்காடு ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆஸ்திரேலியா ஒரு எழில் கொஞ்சும் அழகிய நாடு. அனைவரையும் இரு கரம் கொண்டு வரவேற்கும் ஒரு பசுமையான நாடு. ஆஸ்திரேலியாவில் சிட்னி, மெல்பர்ன் போன்ற நகரங்கள் முக்கியமான நகரங்கள் ஆகும். இங்கு மக்கள் தினமும் அவரவர் வேலைக்கு செல்வதும் அவரவர் வாழ்க்கையை தொடர்வதுமாக இருக்கின்றனர். உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து படிப்பதற்கும் வேலைக்கு வந்தாலும் ஆஸ்திரேலியா மக்கள் அன்போடும் பண்போடும் பழகுகின்றனர். இது ஒரு அருமையான சுற்றுலா தலமிக்க நாடு. இங்கு எங்கு பார்த்தாலும் பச்சை பசேலென இயற்கை காட்சிகளுடன் கடல் சூழ்ந்து காணப்படுகிறது. வெளிநாடுகளுக்கு சுற்றுலா செல்லலாம் என்று யோசித்தால் மனதிற்கு பட்டென நினைவுக்கு வருவது ஆஸ்திரேலியா. அப்படிப்பட்ட ஆஸ்திரேலியாவை நீங்களும் ஒருமுறை வந்து பாருங்கள்.
இந்த ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி புதுசா வெளிவர இருக்கும் ஹாலிவுட் திரைப்படம் தான் டூ மென் இன் டவுன். இந்த படத்தில் ஏற்கனவே ஆஸ்கர் விருது பெற்ற ஃபாரஸ்ட் விட்டேக்கர், ஹார்வி கேட்டல் மற்றும் பல முன்னணி நடிகர்கள் நடித்திருக்கிறார்கள். ராசத் போவ்சராப் இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார். இந்த படத்தின் ட்ரெய்லர் காட்சி இப்பொழுது பார்க்கலாம்.
Open it up.
I've been away for half my life.
I want to make myself very clear. Garnett represents a danger to this community. I have a responsibility to alert the people that a convicted cop killer and drug dealer is back among them.
You recognize this guy?
You could have been a punk ass, you could have ratted us out, but you stood by your family.
Welcome home, Willie.
I got a whole new path, a whole new life. Live in peace, start a family.
Guy kills a deputy. eighteen years later, here he is, like it never happened.
What are you gonna do?
If it were me, I'd do whatever I had to do.
You know them?
No.
As you had your difficult days, afternoon, ma'am, you will have your bright days.
I'm just trying to live a normal life like anybody else. Is that all right with you?
Garnett is trying really hard.
Could you turn that down?
But if he feels cornered, he's gonna get in trouble again.
I'm not asking you to turn it off. Just down. I'm only gonna say this to you one more time. Stay away.
Get on your knees.
It's my job to make those eighteen years count for something.
eighteen years? My deputy is still dead.
வியக்க வைக்கும் அறிவியல் கண்டுபிடிப்புகள், புரட்சிகரமான சிந்தனைகள், மனித வாழ்விற்கு சவால் விடும் பேரழிவுகள் என பல நிகழ்வுகள் உலகை தினம் தினம் பிரட்டி போடுகிறது. உலகில் நிகழவிருக்கும் புதிய நிகழ்வுகளை சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் உலகம் உங்கள் பார்வை நிகழ்ச்சியில் நாளை சந்திப்போம். வணக்கம்.